F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருக்கும் தொகுதியானது விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் உங்களுடைய பார்வையில.
விருகம்பாக்கம் இப்பதான் நம்ம தென்சென்னை உள்ள வரோம்.
ம்
அதாவது அதிமுக சென்னை கைப்பற்றும் முயற்சியில ரெண்டாயிரத்தி ஒன்று டு பதினொன்னுல அந்த அந்த பயணத்தில் பல் பல்வேறு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை வள வளர்க்கும் போது தென் சென்னை தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கைப்பற்றினாங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் கூட தமிழ்நாடு அளவு திமுக வெற்றி பெற்றாலும் தென் சென்னையில அதிமுக வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தலில் கூட தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்ட எல்லா பல தொகுதியிலும் சூப்பர் பெர்ஃபார்மன்ஸு, பெரிய அளவு வெற்றி அதிமுக வெற்றி பெற்றாங்க. அது தொடர்ச்சியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ஒரு கம்பேக் கொடுக்கும்போது கூட தென் சென்னையில வந்து ஆறு தொகுதியில த்ரீ is to three அப்படின்ற மாதிரி தான் அவங்க விஷயம் வந்து. ஸோ அதிமுக பிரசன்ஸ் தென் சென்னை நல்லாவே இருந்து ஜெயலலிதா இருக்கும் மாதிரி.
ம்
அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா பிராமண சமூகம் தென் சென்னையில கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
ம்
அவங்க வந்து ஜெயலலிதா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கான்ஃபிடென்ட்டாக அவங்க இருந்தாங்க. அது அது தொடர்ச்சியாக நடந்த தேர்தலில் அதிமுக பர்ஃபார்மன்ஸ் நீங்க தென் சென்னையில பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி திமுக பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலு அறுபத்தி அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க, பத்தொன்பதுல எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டு, இரு ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்னு எண்பதாயிரம், இருபத்தி நாலுல எழுபத்தி ஆறாயிரம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த செக்மெண்ட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா கூடுதலா வந்திருக்கு. இந்த பத்தாயிரம் ஓட்டுன்றது கன்சிஸ்டண்டா மூணு தேர்தலில் இருந்திருக்கு.
ம்
இது இதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே பத்தாயிரம் ஓட்டு கொஞ்சம் லேகா இருந்திருக்கு. நீங்க வந்து பத்தொன்பதுல வந்து அவங்க பார்லிமெண்ட் தான், பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்னால ஒரு இருபதாயிரம் ட்ராப்பு, அசம்பிளியில வந்து ஒரு பத்தாயிரம் அறுபத் அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ட்ராப் வருது.
ம்
அப்புறம் இருபத்தி நாலுல ஒரு இது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதிமுக பாஜக ஒரு கம்பைண்டா இருக்கும்போது இந்த தொகுதியில ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான இதாக இருக்கு. இப்போ நீங்க வந்து பார்லிமெண்ட் ரிசல்ட்டே எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து நாற்பத்தாறு பர்சன்ட் இந்த செக்மெண்ட் உள்ள எடுக்கிறாங்க, பாஜக இருபத்தொன்பது பர்சன்ட், அப்புறம் அதிமுக பதினஞ்சு percent.
ம் ம்
Hundred percent vote transfer இருந்தால் நாற்பத்தி நாலு பர்சன்ட்.
ம்
இதுல வந்து ஒரு கொஞ்சம் திமுக கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ட்டு வரும்போது ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டா இது இருக்கும். இதுல வந்து நம்ம ஸோ அந்த அளவுக்கு ஒரு டைட்டான ஒரு தொகுதி தான். இதுல இருக்கிற பெரிய சிக்கல் என்னன்னா திமுக சைட்ல யார் நிற்பாங்கன்னு ஃபர்ஸ்ட் பேசலாம்.
ம்
திமுக சைட்ல பிரபாகர் ராஜாவுக்கு மறுபடியும் சீட்டு கிடைப்பா கிடைக்குமா அப்படின்றது எனக்கு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் தந்தை விக்ரம் ராஜா அவர் பெரிய நாடார் சங்கத்தை சரி, அவர் தந்தை விக்ரம் ராஜா, அவர் அந்த வியாபாரிகள் சங்கத்தின் வணிகர் சங்கத்தை தலைவராக இருக்காரு. ஆஹ் இவரும் கொஞ்சம் ஸ்பெண்ட் அங்கே பண்ணாரு.
ம்.
ஆஹ் கடந்த முறை வந்து கொஞ்சம் இங்க இந்த தொகுதி மிஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப குரூஷியலான தொகுதின்றனால தான் அங்க இருக்கிறேன். அந்த இந்த கோயம்பேடு இங்கெல்லாம் அவங்க வியாபாரிகள் நிறைய இருக்கிற பகுதி, வணிகர்கள் சங்கத்தை சேர்ந்தவர் நிறைய பேர் இருக்கிறதால அந்த ஓட்டு கரெக்டாக எடுத்துருவோம்னு பிளான் பண்ணி தான் எடுத்தாங்க.
ஆமா.
அப்படி போ அப்படி போ போய் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்ததால இங்க நாற்பத்தி நாலு பர்சன்ட் எடுக்குது. அதாவது சென்னையில ஆவரேஜா நாற்பத்தொன்பது இருக்கும்போது நாற்பத்தி நாலு பர்சன்ட் இருக்குது.
ம்.
ஏன் இவங்களால இங்க ஐம்பது பர்சன்ட் தாண்ட முடியலன்னா மக்கள் நீதி மய்யம் இங்க ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கு.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பத்து பர்சன்ட் எடுக்கிறாங்க. அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு எங்க என்ன ஆகுதுன்னா, நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்ச பிறகு அப்படியே பாஜக போயிடுச்சு. அதுதான் பிரச்சனை. இப்ப நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழரை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு இந்த தொகுதியில் பத்தாயிரம் ஓட்டு மேல எடுத்திருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. இந்த வளசரவாக்கம் அங்கதான் நாம் தமிழரோட அலுவலகம் பார்த்துருக்கோம்.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு டீசெண்டான கட்டமைப்பு இருக்கு. ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருபத்தொன்னு இருபத்தி நாலு நாள் எடுத்திருக்காங்க. இதுல வந்து ஆறு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் நாம் தமிழர் இந்த ஓட்டு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண பண்ணிடலாம். இந்த தொகுதியில விஜய் ஃபேக்டர் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெக் டு நெக் ஃபைட்ல விஜய் யாரை ஓட்டு பிரிக்க போறாரு என்றதுதான் இப்ப பெரிய இது.
ம்.
அது அப்புறம் பாஜக தரப்புல இன்னும் சரி சரி அப்புறம் அதிமுக தரப்புல இன்னொரு சிக்கல்னா இதுல வந்து யார் அவங்க கேண்டிடேட்டா போடுவாங்க என்றது பெரிய சிக்கல்.
ம்.
இதுல என்ன ஒண்ணு, பாஜக சைட்ல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு எம்பி எம்பிக்கு நின்னாங்க. அவங்களுக்கு இது விருகம்பாக்கம் தொகுதியில அவங்க வீட்டு இருக்குது, அவங்க தான் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அவங்க ஒரு ஒரு புறம் இருந்தா, மற்றொரு புறம் வந்து விருகை வி என் ரவி அவருக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு. நல்ல ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இல்லாத தான் மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கு. இது விருகம்பாக்கம் சைடில் கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு, ஆஹ் அங்க இருக்கு. ஸோ திமுகவும் ஒரு பிரபாகர் ராஜா கொடுக்கல, தனசேகரன் அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டு தனசேகரன் அவரும் இந்த பகுதி செயலாளர் இருக்காரு, அவர் கூட போகலாம்.
ம்.
ஸோ ரெண்டு சைடுமே யார் வேட்பாளர்ன்ற அந்த ஒரு டக் ஆஃப் சுச்சுவேஷன் இருக்கு.
ம்.
இதுல வந்து விஜய் கூட இந்த தொகுதியில போட்டியிடலாம். ஏன்னா விஜயோடைய ரசிகர் மன்றம் வந்து ஃபர்ஸ்ட் இது விருகம்பாக்கம் ஏரியாவில் தான், சாலிகிராமம் ஏரியாவில் தான் முதல்ல ஆரம்பிச்சது.
ம்.
விஜயோட தந்தையார் வீடு வந்து சாலிகிராமம் ஏரியாவில் தான் இருக்கு. ஸோ அந்த விஜய் கூட இங்க சென்னையில் இருக்கிற விருகம்பாக்கத்துல இருக்கலாம் சென்டிமெண்ட்டாக நிற்கணும்னா.
ம்.
ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு தொகுதி.
ம்.
இது எந்த பக்கம் போகும்னு சொல்ல முடியாது. கெமிஸ்ட்ரி கேண்டிடேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப சரியான நம்ம இதுவரை பார்த்த தொகுதியிலே அக்மார் டஃப் ஃபைட்னா இது இந்த தொகுதி தான் உறுதியாக சொல்ல நம்புறேன்.
குறிப்பா நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வியாபாரிகள் பரவலா இருக்காங்க, சினிமா துறையினரும் பரவலா இந்த தொகுதியில இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சினிமா துறையில் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ், படித்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
கே கே நகர் ஏரியா, அந்த பத்மா சஸ்திரி ஸ்கூல் பக்கத்துலலாம் கொஞ்சம் பிராமின் பாப்புலேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ இது ரொம்பவே ஒரு இன்டென்ஸான ஒரு ஃபைட் தான்.
ம்.
அதிமுக வந்து பதினஞ்சு பர்சன்ட் ட்ராப், முப்பத்தி மூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ட்ராப் இந்த இருபத்தி நாலு வந்தது ஒரு பெரிய ட்ராப் தான்.
ம்.
பட் விருகை ரவினா அந்த அவ்வளோ பெரிய இது வந்து விருகை ரவி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துருவார். மெயினாக என்ன, யாரு கேண்டிடேட் அப்படின்றது தான். என்னை பொறுத்தவரை விருகை ரவிக்குன்னு கொஞ்சம் பெட்டர் சான்ஸ், அவர் நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன் விருகம்பாக்கம் ரவி. அதே சமயம் அது பிஜேபி ஓட்டர்ஸ் எந்த அளவுக்கு அவர் நிற்கிறாங்க அதுவும் பார்க்கணும். திமுக சைட்ல எப்படி இதை ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
ஸோ என்னோட சேஸ் ஒருவேளை விருகை ரவின்னா ஒரு மைனர் எட்ஜ் நான் அதிமுகவுக்கு நான் கொடுப்பேன்.
ம். மத்தபடி இது வந்து திமுகவுக்கும் அதிமுக சாதகமான ஒரு தொகுதியா நம்ம எடுத்துக்கலாம்.
இது எந்த பக்கம் போகணும் கூட சொல்ல முடியாது. நான் என்னுடைய ஒரு ஒரு இதுன்னா நான் பார்த்துருக்க பார்த்த அடிப்படையில் சொல்றேன், களத்துல பார்த்த விருகை ரவி ஒரு நல்ல கேண்டிடேட், அவரு அவர் நல்ல வி என் ரவி அவரு நல்ல நெட்ஒர்க்ல கேண்டிடேட்.
ம்.
ஒருவேளை அவர் அதிமுக போட்டி போட்டிட்டு அவர் தான் போட்டிடுவார். அவர் போட்டிட்டால் ஒரு சின்ன எட்ஜ் கொடுக்கலாம்.
ம்.
பட் அது கூட விஜய் ஃபேக்டர் இங்க வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ரோல் அளவு ப்ளே பண்ணும்.
ம்.
ஏன்னா ரெண்டு சைட்லுமே அவர் ஓட்டு பிரிக்க எந்த பக்கம் பிரிக்கிறாருன்னு தெரியல.
ம்.
அது பெரிய இன்னும் பாஜக இருபத்தாறு பர்சன்ட் ஃபுல்லா விருகை ரவி டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அதுவும் தெரியாது நமக்கு.
ம்.
அவர் என்ன அப்படி தமிழிசைன்னா தமிழிசைக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் அவங்க போடுவாங்களா அதுவும் தெரியாதுன்னு.
நிச்சயமா.
ஸோ அது பெரிய கன் கன்ஃபியூஷன். தி திமுக ஓட்டில் எவ்வளோ விஜய் விஜய் பின்னாடி வருது அதுவும் தெரியாது. ஸோ ரொம்ப ரொம்ப டஃப் ஃபைட் இந்த தொகுதியில் நம்ம இருக்கு.
நிச்சயமா. இது வரைக்கும் நம்ம சென்னையில பேசக்கூடிய தொகுதிகள்ல வந்து திமுகவிற்கு சாதகமான தொகுதிகளை நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. ஆனா திமுக கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய தொகுதியா இதை நம்ம பார்த்துக்கலாம்.
நிச்சயமா
அதோடு மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினா வெற்றி பெறக்கூடிய தொகுதியாகவும் இதை
இது வந்து அதான் ரொம்ப டஃப் ஃபைட்டு. கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப இது விஜய் ஃபேக்டர் பேஸ் பெரிய அளவுக்கு இங்கே ப்ளே பண்ணும்.
ம். நிச்சயமா விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரத்தை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொளி.